இந்த மாதிரி ஒரு பேஸ்கெட் தான் வீட்டில் வாங்கிட்டு வர எல்லா இதுவுமே நீங்க இந்த மாதிரி போட்டு வச்சு 1 2 3 4 5 5 அடுக்கு வந்துடும். உள்ள இருக்க பொருளே தெரியாது, வந்து பிளாஸ்டிக் கிடையாது. இங்க பாத்தீங்கன்னாலே தெரியும்.
ஓஹோ.
360 டிகிரி ரொட்டேட்டபிளோட வந்துடும். இது ஆயில் ட்ரே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம ஃப்ரீயா கொடுத்துறோம். வீட்டில் உள்ள இல்லத்தரசிகளுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு கேஜெட் தான் இது. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பெஸ்ட் குவாலிட்டி, இந்தியாவிலேயே நம்பர் 1 குவாலிட்டி நம்மளது மட்டும்தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 அடுக்கு கொடுத்துருக்கோம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்க வீட்டில் உள்ள கிச்சனில் எல்லாருமே இந்த மாதிரி பிளாஸ்டிக்ல தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எல்லா காய்கறிலாம் வாங்கி வச்சிருப்போம். இது எல்லாத்துக்குமே ஒரு நிரந்தர தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஸ்கெட் தான். ஒவ்வொரு பேஸ்கெட்லையும் இந்த மாதிரி 5-5 கிலோ ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். அதே மாதிரி வெங்காயம், தக்காளி உங்க வீட்டில் வாங்கிட்டு வர எல்லா இதுவுமே நீங்கள் இந்த மாதிரி போட்டு வச்சுட்டு அப்படியே நீங்கள் ஒரு ஓரமாக கொட்டி வச்சுக்கலாம். இதில் எல்லா திங்ஸுமே இதில் போட்டு வச்சுக்கிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்க, 1 2 3 4 5 5 அடுக்கு வந்துடும். உள்ள இருக்க பொருளே தெரியாது உங்களுக்கு. அதே மாதிரி ஏர் சர்க்குலேஷனோட உள்ள வந்துடும். உள்ள எந்த பொருளுமே உங்களுக்கு கெட்டு போகாது. இது மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா 4 வீல் கொடுத்துருக்குறோம். 360 டிகிரி ரொட்டேட்டபிளோட வந்துடும். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் எங்கே வேணாலும் நவத்திட்டு போய் இப்படி ஒரு ஓரமாக இப்படி ஸ்பேசியஸாக வச்சுட்டீங்கன்னா போதும். இருக்கிற உள்ள இருக்க பொருளே தெரியாது. ஏதாவது உங்களுக்கு வேணும் அப்படின்னீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி தக்காளி எடுத்துக்கிறதாகட்டும், இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிட்டு ஆப்போசிட் டைரக்ஷனில் எடுத்துக்கலாம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மாடல் பண்ணியிருக்கோம். ரவுண்டு, ஸ்கொயரு ப்ளஸ் இன்னொரு அடிஷ்னல் மாடல் வந்து ஹெக்ஸகன் கொடுத்துருக்குறோம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கன் மெட்டல் பவுடர் கோட்டிங்கில் தயார் பண்ணது. குவாலிட்டி வைஸ் ரொம்ப நல்லா இருக்கும். இதுல எதுவுமே வந்து பிளாஸ்டிக் கிடையாது. இங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், ரொம்ப சூப்பரா இருக்கும் குவாலிட்டியை பொறுத்தவரையிலும்.
ஓஹோ.
ஏன்னா இது வந்து கன் மெட்டல் பவுடர் கோட்டிங்கு. அதே மாதிரி இப்போ நம்ம நியூவா வந்து பாத்தீங்கன்னா கலர்ஸ் நம்ம நிறைய கொடுத்துருக்கோம். ஒயிட் கொடுத்துருக்குறோம், ப்ளஸ் வந்து பாத்தீங்கன்னா கிரே கலர் கொடுத்துருக்குறோம், ப்ளஸ் வந்து பிஸ்தா கிரீனு, பிளாக், மொத்தம் 4 கலர் அவைலபிலிட்டியாக கிடைக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆர்டர் பண்ண வந்து 4 to 5 days இந்த கலர் நம்ம வீட்டுக்கே டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். இதோட இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நியூ இயர் ஆஃபராக இந்த ஆயில் ட்ரே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம ஃப்ரீயாக கொடுத்துட்றோம். இந்த ஒவ்வொரு ப்ராடக்ட்லேயும் ஆயில் ட்ரே வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும். அது இல்லாமல் அடிஷ்னலாக கீழே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், கீழே வந்து லாக் வீல் கொடுத்துருவோம். இதுக்கு முன்னாடி உள்ளதெல்லாம் இந்த மாதிரி வீல் கிடையாது. இப்போ வந்து லாக் வீலு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் ட்ரே ஃப்ரீ கொடுத்துட்றோம். இதை விட அதிரடியாக ஒரு ஆஃபர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதோட ரேட் நம்ம இதுக்கு முன்னாடி 3250 ரூபா பண்ணிக்கிட்டு இருந்தது. இப்போ இந்த நியூ இயர் ஆஃபராக 3150 ரூபா தமிழ்நாடு பூரா ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துட்றோம். கீழே வந்து என்னோட நம்பர் கொடுத்துருக்கேன், கட்டாயம் வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்க.
ஸோ வெவ்வேறு சைஸ் இருக்குண்ணா. இப்போ அதோட இது சின்ன சைஸ், அதெல்லாம் என்ன ப்ரைஸ் சொல்கிறீங்க?
ஆமாம் சார், இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா 4 அடுக்கு இருக்குது, 3 அடுக்கு இருக்குது, 5 இருக்குது. நீங்கள் எது வேணாலும் வாங்கிக்கலாம். 5 4 3 உங்களுக்கு நீங்கள் உங்களோட ஸ்பேஸ் எந்த அளவுக்கு தேவையாக இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு கிச்சனில் இல்லை இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து நீங்கள் கிச்சனுக்கு மட்டும் கிடையாது, ஒரு ஹாலில் வச்சுக்கலாம், ஒரு பெட்ரூமில் வச்சுக்கலாம், ஒரு ஆஃபீஸில் வச்சுக்கலாம், ஒரு ஃபைல்ஸ் வைக்கிறது, குழந்தைங்களோட டாய்ஸ் போட்டு வச்சுக்கிறது, ஒரு டூல்ஸ் போட்டு வச்சுக்கிறது, இது எல்லாமே இதில் உள்ள ஒரு இது மல்டி பர்பஸாக உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எந்த இடத்துக்கு தேவையோ அந்த இடத்துல ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனை வந்து நீங்கள் நீட்டாக வைக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு கேஜெட்ஸ், கலர்ஸும் கொடுத்துருக்கோம். மெயினாக வந்து ஒரு மேனுஃபேக்சராளர் மட்டும்தான் இத்தனை கலர்ஸ் கொடுக்கவே முடியும்.
ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு இதுதான் நம்ம தமிழ்நாட்டிலே நாம தான் லான்ச் பண்ணியிருக்கோம்.
ஆமாம் சார்,
ஏன்னா இந்த ஒரு ப்ராடக்ட் வந்து நாம தான் ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஆனால் இப்போ அதில் நிறைய டெவலப் பண்ணி சூப்பராக கொண்டு வந்திருக்காரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும்.
நிறைய கலர்ஸ் கொடுத்துருக்கோம். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நியூ அப்டேட். ஏன்னா வாங்குற கஸ்டமர் எல்லாமே நிறைய பேர் எங்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்காங்க, சார் வேற கலர்ஸ் கொடுங்க அப்படிங்கிறனால நாங்கள் ஓன் மேனுஃபேக்சர்னால கிட்டத்தட்ட ஒரு 4 கலர்ஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இத்தனை கலர்ஸ்லாம் வேற யாராலையும் கொடுக்க முடியாது, இவ்வளோ குவாலிட்டியும் யாராலையும் கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் குவாலிட்டி நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் சார்.
ஏன்னா முன்னாடி மெயினாக சொன்ன மாதிரி இந்த ஏர் ஃப்ளோ இருக்கங்காட்டி நம்ம பழங்கள், அதாவது காய்கறி வைக்கும் போது அது கெட்டு போகாது, கரெக்டுங்களா?
ஆமாம், இதில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள ஏர்ஸ் இருக்கனால நீங்கள் எந்த பழமாக இருந்தாலும், ஃப்ரூட்ஸ் ஆகிட்டாலும், வெங்காயம் இருந்தாலும், எது இருந்தாலும் உள்ளே போகிறது எதுவுமே கெட்டு போகாது. உங்களுக்கு லாங் டயத்துக்கு அப்படியே இருக்கும். அதே மாதிரி இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் மெயினாக நீங்கள் வந்து வேறு எலியில் போய் எங்கே வாங்கினாலும் நம்பி ஏமாறாததுக்கு ஒரே ஒரு விஷயம், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடி இருக்கான்னு மட்டும் கேட்டுக்கோங்க. நம்மளுக்கு வந்து 1 இன்ச்சு, எல்லாருமே 10 இன்ச்சு தான் கொடுப்பாங்க.
ஓ,
நம்ம வந்து இது வந்து 1 இன்ச்சு, அதாவது 1க்கு 1 சைஸ். இது 12 இன்ச்சு, இது அகலம் வந்து 12 இன்ச்சு இருக்கணும்.
ஒன்றுக்கு ஒன்று சைஸில்
மற்றவங்களாம் 10 இன்ச்சு தான் கொடுப்பாங்க. 10 இன்ச்சு கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, இந்த பேஸ்கெட்டில் உங்களால் 3 கிலோ 2 கிலோ மட்டும்தான் ஸ்டோரேஜ் பண்ண முடியும்.
ஸ்டோரேஜ் பண்ண முடியும்.
இதில் வந்து கிட்டத்தட்ட 5 to 6 kilo வரலும் நம்ம ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம்.
5 to 6 kilo வரைக்கும் ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம்.
5 to 6 கிலோ வரலும் பண்ணிக்கலாம். இதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடி இருக்கணும். இதோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 3 அடி இருக்கணும். இந்த குவாலிட்டி இந்த ஃபினிஷிங்கில் இருக்கணும். இது எல்லாமே மேட் ஃபினிஷிங்கில் வரக்கூடியது. குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை வீட்டில் உள்ள இல்லத்தரசிகள் நீங்கள் கண்டிப்பாக இந்த கேஜெட் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கோசரம் தான் இந்த நியூ இயர் ஆஃபராக நம்ம நிறைய கொடுத்துருக்குறோம். ஏன்னா இந்த ஆஃபர் வந்து லாங் டைம் கொடுக்க முடியாது, ஒரு வாரத்துக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் கொடுத்துருக்குறோம். வேணுங்கிறவங்க கட்டாயம் என்னோட நம்பர் கீழே கொடுத்துருக்கேன், கால் பண்ணி வாங்கிக்கோங்க.
இன்னொன்று இதை ஓப்பன் பண்ணி காட்டுங்கண்ணா. இந்த ஓப்பன் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னா?
இது வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் மாடல் சார். இது வந்து ஸ்கொயர் இருந்ததுனால இது ரவுண்டு.
ஓகேண்ணா,
இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இதுலேயும் வந்து 5 அடுக்கு வந்துடும் உங்களுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்கவே.
சரி,
1 2 3 4 5, மொத்தம் 5 அடுக்கு கொடுத்துருவோம் அதில்.
சூப்பர்ண்ணா. ஸோ எனக்கு ஒரு சில முக்கியமான கொஸ்டின்ஸ் இருக்கு, நான் அந்த பக்கம் வந்துடுறேன், பேசிடலாம் வாங்க.
வாங்க சார்.
வீடியோட ஃபைனல் பண்ணுங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. இந்த ஒரு ப்ராடக்ட் கண்டிப்பாக இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் எல்லாத்தோட கிச்சன்லேயும் முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஏன்னா அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மேலே நானே வீட்டுக்கு கொண்டு வாங்கி போகலாம் நினச்சிட்டு இருக்கேன். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப தேவை தான். நிறையா பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் எங்கே கிடைக்கும்னு தெரியாமல் ஆன்லைனில் பார்த்து வாங்கி சரி ஒரு குவாலிட்டி இல்லாத ஒரு பொருளை வாங்கிட்டுமே ஃபீல் பண்ணாமல் தான் ஜாஸ்தியாக இருக்கீங்க. ப்ராப்பராக எங்கே கொடுத்துட்டு இருக்காங்கன்னா நம்ம திருச்சியில் இருக்கிற ஸ்மார்ட் ஹவுஸ் கொடுத்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 1.5 கிலோமீட்டர் சார்.
திருச்சியில் நம்ம ஷாப் கரெக்டாக எந்த லொக்கேட்டாக இருக்கணும்?
1.5 கிலோமீட்டர்.
1.5 கிலோமீட்டர்,
அது வந்தீங்கன்னா நேஷனல் காலேஜ் நியர்பை, பொன்னகர் வழியாக உள்ள வந்தீங்கன்னா செல்வநகர் செகண்ட் ஸ்ட்ரீட்டு, அதே மாதிரி செகண்ட் நகர் செகண்ட் ஸ்ட்ரீட், அதே மாதிரி COIMBATORE ல இருக்குது.
Selvanagar second ஸ்ட்ரீட்டா.
ஓப்ஸ் டு சிங்காநல்லூர் போகிற வழியில ராமானுஜ நகரில் நம்ம லொக்கேட் ஆயிருக்கு.
ஸோ மொத்தம் 2 பிரான்ச் இருக்குது.
2 பிரான்ச் இருக்குது திருச்சி.
2 பிரான்ச்சுக்கு போனாலும் இங்கே வாங்கிக்கலாமா?
எங்கே போனாலும் இதே ஆஃபரில் வாங்கிக்கலாம் சார்.
சூப்பராக இருக்குங்க உண்மையாகவே. இந்த ப்ராடக்ட் பார்த்துட்டு, அதாவது ஃபஸ்ட்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலர் தான் லான்ச் பண்ணியிருந்தார் நம்ம சேனலில் தான். இப்போ கிட்டத்தட்ட 4-5 கலர் லான்ச் பண்ணிட்டாரு. அது இந்த ஒயிட் கலர்லாம் அவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா வெயிட் சரியான வெயிட் வந்து தூக்கி பார்த்து கூட வாங்கலாம். பயங்கரமான வெயிட்டாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணி பண்ணுறாங்க. அதுதான் இதில் முக்கியமான விஷயமும் கூட. சும்மா ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் மெட்டீரியல் மாதிரியோ இல்லை ஃபைபர் மெட்டீரியல் மாதிரியோ யூஸ் பண்ண கிடையாது. என்ன ஆக்சுவலாக என்ன மெட்டீரியல் இது?
இது எல்லாமே வந்து கன் மெட்டல்ல தயார் பண்றது சார்.
கன் மெட்டல், ஸ்டீல் கூட கிடையாது, கன் Metal.
ஆமா சார், கன் மெட்டல்ல கிடையாது sir. கன் மெட்டல்ல பவுடர் கோட்டிங் பண்ணியிருக்கோம்.
நல்லா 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 சரியான வெயிட்டு,
பவுடர் கோட்டிங் பண்ணிட்டீங்கன்னா இது வந்து துருவே பிடிக்காது. 20 வருஷம் லைஃப் சார்.
பிடிக்காது. இதுக்கு மேலே வேறு என்ன வேணும்? ஒன்று வாங்கிட்டீங்கன்னா போட்டாட ஒரு வீட்டில் ஒரு ஓரமாக வச்சுட்டே இருக்கலாம், யூஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம் கரெக்டாக. நிறைய பேருக்கு
கட்டாயம் சார். இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க A4 sheets, books, note books, குழந்தைங்களோட டாய்ஸ், கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம்ல கொண்டு வச்சிட்டீங்கன்னா இன்னர் வேர்ஸ் எல்லாமே போட்டு வச்சுக்கலாம் சார். இதுல மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம்.
மல்டி பர்பஸ் நீங்கள் அதாவது அவங்க ட்ரெஸ்ஸஸ்லாம் கூட இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஸ்டலில் தங்கியிருக்கீங்க, இந்த மாதிரி சிம்பிளான ஒரு ப்ராடக்ட் கொண்டு போய் கண்டிப்பாக நாலு பேர் எங்கே வாங்குனீங்க அப்படின்னு தான் கேட்பாங்க. மறக்காம நம்ம SMART ASSOCIATES பேரை சொல்லிடுங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் நேமை பார்த்துட்டு சொன்னீங்க அப்படின்னா அதோ இந்த ஆயில் ட்ரே வந்து பார்த்தீங்கன்னா இதே ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்காங்க. இதுவும் நல்ல ஒரு ப்ராடக்ட். இங்கே பாருங்க, கொடுக்குறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான பொருளாக கொடுத்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இங்கே ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணுறது, உங்களை எப்படி ரீச் பண்ணுறது? ஏன்னா இப்போ நம்ம ஷோரூம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் இருக்குது, திருச்சியில், COIMBATORE இல்.
ஆமாம் சார்.
இப்போ வெளியூர் நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க.
சார் தமிழ்நாட்டிலேருந்து நீங்கள் எங்கே, தமிழ்நாடு, சென்னை, மதுரை, பாண்டிச்சேரி, எங்கேருந்து நீங்கள் கால் பண்ணாலும் சரி கால் பண்ணுங்க.
சென்னை
நாங்கள் கால் பண்ணும்போது பிஸியாக இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே சாட் பண்ணுறேன். நீங்கள் வேணுங்கிறவங்க எங்களோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணுமோ உங்களுக்கு வந்து ஜிபே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டு உங்கள் அட்ரஸ் அனுப்பிச்சு விட்டீங்கன்னா உங்கள் வீடு தேடி பொருள் கொண்டாந்து டெலிவரி கொடுத்துருவாங்க.
வீட்டுக்கே வந்துடும். எவ்வளோ நாளில் கொடுங்க?
ஆமாம், கொரியர் மூலியமாக கொடுத்துருவாங்க சார். அது மேக்ஸிமம் 3 days sir.
3 டேஸில்.
3 டேஸில் உங்கள் வீட்டிலே கொண்டாந்து எஸ்டிஆர் ப்ரொஃபஷனல் கொரியரில் வீட்டில் கொண்டாந்து டெலிவரி கொடுத்துருவாங்க சார்.
அப்புறம் என்னங்க, நீங்கள் உங்கள் வீட்டில் உட்காந்தபடியே அந்த ப்ராடக்ட் நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். ரொம்ப ட்ரஸ்டபுளான விஷயம். ரொம்ப வருஷமாக பண்ணிட்டு இருக்காரு. நம்ம சேனல் கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போம், பார்த்து தெரிஞ்சிருக்கும்.
கண்டிப்பாக சார்.
டெஃபினட்டாக இதான் விஷயம். இந்த ப்ராடக்ட்ல வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே கான்டாக்ட் கொடுக்குறேன், மறக்காம பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் கண்டிப்பாக இருக்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சாகணுங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டான வீடியோவில் சந்திக்கிறேன். அண்டில் டாடா.